நான் சீமானுடன் பழகிய காரணத்தினால சொல்கிறேன், நான் சீமானை பற்றி தெரிந்திருக்கின்ற காரணத்தினால நான் சொல்கிறேன். இதையெல்லாம் செய்து நீங்கள் நிலைகுலைய செய்ய முடியாது.
ஆனால் இதை வைத்து முடக்கி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு திட்டம் தீட்டுறது.
நீ முயற்சி பண்ணு, அது முயற்சி பண்ணலாம். நீங்கள் காலங்காலமாக இதானே பண்ணுறீங்க. நீங்களாக தான் ஒருத்தரை உருவாக்குவீங்க. திமுகவுக்கு எதிராக திமுகவே தான் உருவாக்கும், சரியா? எல்லாம் இவருடைய செயல்பாட்டினால உருவாங்க, அப்புறம் அடி வாங்கும், அவங்கள்ட்டே அடி வாங்கி போய் ஒழிஞ்சிக்கும். இதுதான் திமுகவுடைய வரலாறு.
இப்போ ரெண்டு பேருமே வந்து தேவையில்லாதது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நாம் தமிழர் வந்து முன்னெடுப்பது வந்து
கண்டிப்பாக சரி. ஆமாம், ரெண்டுமே தேவையில்லாததான். இந்த மொழியை திமுக காக்கப் போவதில்லை, இது வரைக்கும் காத்ததும் கிடையாது. அதை வைத்து அரசியல் செய்து அரசியல் லாபம் பெற்றது தான் மிச்சம். இது இனத்தின் தொன்மையை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இவர்கள் கொண்டு வந்தது. இவர்கள் இந்துக்களாக ஒன்றிணைவோம், இந்துக்களாக ஒன்றிணைவோம் சொல்லி அத்தனை பேரும் கொண்டு போய் பாஜகவுக்கு ஓட்டு போடணுன்றதுக்காக கொண்டு வந்தது. சீமான் நீ முருக வழிபாடு செய்து எனக்கு ஓட்டு போடுன்னு சொன்னாரா? ஆனால் இவர்கள் வேலை தூக்கி பிடிச்சிக்கிட்டு எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்கிறாங்க. புரிஞ்சுதா?
புரியுது.
வித்தியாசம் தெரியுதா? யார் கருணாநிதி? யார் வள்ளுவன் பிறந்தது கிமு 31ஆம் ஆண்டு என்று சொல்வதற்கு நீ யார்? கசட்டில் வெளியிடுறதுக்கு, வள்ளுவனுக்கு பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு நீ யார்? வள்ளுவனுக்கு பிறப்பு சான்றிதழ் கொடுப்பதற்கு நீ யார்? உன் அப்பன் யார்? கிமு 31ஆம் ஆண்டுல நீ வந்து வள்ளுவன் பிறந்தான்னு சொல்ற, எந்த அடிப்படையில் சொன்ன? எந்த ஆராய்ச்சியின் அடிப்படையில் சொன்ன? நீ யார்? நீ முதலமைச்சர், அவ்வளவுதானே? நீ தமிழ் வரலாற்று ஆசிரியரா? இல்லை நீ ஆராய்ச்சி செஞ்சியா?
இல்லை, தொடர்ச்சியாக வந்து சீமான் அவர்களை வந்து வழக்குகளை அலைய விட்டு அரசியலை விட்டு ஒதுக்கி வைக்க வேண்டும்னு சொல்லிட்டு அரசு வந்து முடிவு பண்ணுதா?
நீங்கள் எத்தனை எவ்வளவு எவ்வளவு சம்மன்கள் அனுப்புகிறீர்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு அவர் மீது களங்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, அல்லது எவ்வளவு நீங்கள் அவளுக்கு காவல் நிலையங்களுக்கோ அல்லது நீதிமன்றங்களுக்கோ அலைக்கழிக்கிறீர்களோ, அவ்வளவுக்கு அவ்வளவு அவர் பலம் பெறுவார்.
ஆனால் சார் தொடர்ச்சியாக
நீங்கள் நினைப்பது போல அவரை
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், இப்போது சோஷியல் மீடியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல திமுக ஆரம்பித்தாங்க GetOut Modi அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணாங்க. அதை தொடர்ந்து பாஜக வந்து GetOut Stalin அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணாங்க. இதற்கு நடுவில் வந்து எங்களுக்கு வந்து மோடியும் வேண்டாம் ஸ்டாலினும் வேண்டாம்னு சொல்லிட்டு சீமான் அவர்களும் அவர் தம்பி அவர்களும் GetOut Modi and Stalin சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணி அதுவும் நல்லா வைரலாக போயிட்டுருக்கு. இந்த நிலைப்பாடு வந்து தமிழக மக்களிடையே மோடி அவர்கள் எதிர்க்கவும் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கவும் ஒரு எதிர்வினையை வந்து சீமான் மூலமாக தெரியப்படுத்துகிறாங்களா?
இந்த GetOut Modi என்று சொல்வதாக இருக்கட்டும், என்ன தனிப்பட்ட விதத்தில் கேட்டீங்கன்னா GetOut Modi என்று சொல்வதாக இருக்கட்டும், அல்லது GetOut Stalin என்று சொல்வதாக இருக்கட்டும், நம்மை பொறுத்த வரைக்கும் இது வந்து தேவையில்லாத ஆணிகள். சரியா? நான் தேவையில்லாத ஆணிகள்னால் மோடியும் ஸ்டாலினும் சொல்லலை, என்னை பொறுத்த வரைக்கும் அதுவும் அப்படி தான்.
ம்
ஆனால் இங்கே என்னென்னா, சமூக வலைதளங்களில் நாம் பேசக்கூடிய விஷயங்கள் இது கிரவுண்ட் லெவலில் பிரதிபலிக்கிறதா அப்படின்னா பெரிய அளவில் பிரதிபலிக்கலை அப்படின்றதான் உண்மை. சரியா? இது எப்படி போயிருக்கு இந்த அரசியல் என்றால், எப்படி போயிருக்க வேண்டும்? ஏன்னா நம்ம வந்து ஒரு முக்கியமான ஒரு தலைப்பை பற்றி பேசுகிறோம். தலைப்பு என்ன? கல்விக் கொள்கையை பற்றியது, மாணவ செல்வங்களுடைய எதிர்காலம் குறித்தது. சரியா? இது குறித்து நிறைய விவாதங்கள் தமிழ்நாட்டில் முக்கியமாக நிறைய நடந்திருக்கு. எப்போவுமே இந்த மாதிரி மட்டரகமாக மலிவாக அது நடந்துக்கல. இது ஒரு ஹேஷ்டேகை வைத்துக்கொண்டு, ட்ரெண்டிங்கை வைத்துக்கொண்டு, பார் நான் உன்னை என்ன சொல்கிறேன் பார், இந்த அஜித் விஜய் ரசிகர்கள் சண்டை போட்டுப்பாங்க பார்த்துருக்கீங்களா?
ஆமாம், விஜய் பெருசா அஜித் பெருசா அப்படின்னு சொல்லி
அது கூட பரவாயில்ல, அஜித் ஒரு அப்படின்னு ஒரு கேவலமான ஒரு வார்த்தையை சொல்லி அது ஒரு ஹேஷ்டேக் நேஷ்னல் ட்ரெண்டிங் ஆகும்.
இப்போ சமீபத்தில் கூட ஆச்சு.
விஜய் ஒரு அப்படின்னு அது ஒரு கேவலமான ஒரு வார்த்தையை போட்டு அது நேஷ்னல் ட்ரெண்டிங் ஆகும். சரியா? இதில் இவங்களுக்குள்ள பெருமை, வேறு நான் நேஷ்னல் ட்ரெண்டிங்கில் கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் இப்போ இந்த விஷயத்துக்கும் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு நீங்கள் பச்சையாக சொல்கிறேன், ஒரு கொண்டு வந்து நீங்கள் துணை முதலமைச்சராக வைத்ததற்கும், கொண்டு வந்து நீ வந்து பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவராக வைத்ததற்கும் அந்த பலனை தான் அந்த ரெண்டு கட்சியும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி தான் சண்டை நடந்துகிட்டு இருக்கும்.
இல்லை சார், எனக்கு என்ன
ஒரு பக்கம் ஒரு தருதலை, ஒரு பக்கம் ஒரு அரசியல் தற்கூரி, இது ரெண்டும் சண்டை போட்டால் என்ன நடக்கும்?
ஒன்றுமே ஆகாது.
அப்புறம்
இல்லை சார், இந்த விடயத்தில் வந்து இப்போது சீமான் அவர்களும் சரி நாம் தமிழர் அவங்களும் ஆட்சி அதிகாரத்தில் இல்லை, அவங்க எதிர்வினையை வந்து ட்விட்டர் மூலமாக காட்டுறாங்க. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய மத்தியிலும் மாநிலத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு கட்சிகள் வந்து இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் சண்டை போட்டுருக்காங்க.
கடைந்தெடுத்த நாடகம், வேற என்ன சொல்வீங்க இதை? இவங்க வந்து அவர் ஒரு வாரம் கருணாநிதிக்கு காசு வெளியிடுவாங்களாம், இவங்க போய் அந்த சமாதியில் போய் கும்பிடு போடுவாங்களாம், எல்லாம் பண்ணுவாங்களாம். சரியா? ஆனால் இவங்க வந்து திமுகவை நாங்கள் எதிர்க்கிறோம், திமுகவை நாங்கள் கண்டிப்பாக எதிர்ப்போம் அப்படின்னு வாங்கலாம். இவங்க என்ன பண்ணுவாங்களாம், வெள்ளை கொடையை தூக்கிட்டு ஓடுவாங்களாம், கேலோ இந்தியா ஓலோ இந்தியாவுக்கெல்லாம் அழைப்பு கொடுக்கறதுக்கு இங்கேருந்து அங்கே ஓடுவாங்களாம், நல்ல உறவை வச்சுருப்பாங்களாம், இவங்க மேலே எந்த வழக்கம் தூசி தட்டி எடுக்கப்படாதாம். ஆனால் இவங்க வந்து திமுக அது பாஜக பாசிச பாஜகவை எதிர்ப்பதாக காட்டிக்கொள்வாங்களாம். நடுவில் யாருக்கு பிரச்சனை அப்படின்னா காங்கிரஸ் கட்சியைத்தான் இவர்கள் பலிகடா ஆக்கிறார்கள்.
யார் திமுக சொல்கிறீங்களா?
ஆமாம், ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பிரச்சனையை வைத்துக்கொண்டு இவர்கள் எப்படி சனாதனம் எதிர்ப்பு அப்படின்றதை வைத்துக்கொண்டு காங்கிரஸை கண்டிப்பாக அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை மத்திய பிரதேசத்தில் அந்த தேர்தலில் ஏற்படுத்தியது இதனால தானே. அதே தான் இப்போ இவங்க இங்கேயும் பண்ணுறாங்க, இந்த விஷயத்துலையும் பண்ணுறாங்க. இது நல்லா சொல்லி வச்சு பேசி வச்சு செய்கின்ற நாடகம்னு நமக்கு தெரியலையா? வீட்டுக்கு முன்னாடி கோலம் போட்டால் இந்தி எதிர்ப்பு அப்படின்றது சரியாயிடுமா?
ஆகாது.
அப்புறம் அதே மாதிரி அவர் சொல்கிறார், பால்டாயில் பாபு என்று உன்னுடைய வீட்டிற்கு முன்னால் போய் நான் ஒரு மாநில தலைவர் பேசுகிற பேச்சா இது? போய் போஸ்டர் ஓட்டுவேன்றது.
இவங்க போஸ்டரே ஒட்டிட்டாங்க திமுக.
இவங்க போஸ்டர் ஓட்டுனாங்க, அவங்க போஸ்டர் ஓட்டுவேன்னு சொன்னாங்க. என்ன இந்த அரசியல் தான் தமிழக மக்கள் கேட்டார்களா உங்களிடம்?
ம்.
இதனால் மக்களுக்கு ஏதாவது ஒரு பைசா பிரயோஜனம் இருக்கா?
நிச்சயமா இல்லை.
அப்புறம்
இப்போ
நாம் பேசுவதே வீண் இதை பற்றி என்னை பொறுத்த வரைக்கும்.
ரெண்டு பேருமே வந்து தேவையில்லாதது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நாம் தமிழர் வந்து முன்னெடுப்பது வந்து
கண்டிப்பாக சரி. ஆமாம், ரெண்டுமே தேவையில்லாததான். இந்த மொழியை திமுக காக்கப் போவதில்லை, இது வரைக்கும் காத்ததும் கிடையாது. அதை வைத்து அரசியல் செய்து அரசியல் லாபம் பெற்றது தான் மிச்சம். சரியா? அதே மாதிரி எந்த காலத்திலும் பாரதிய ஜனதா தமிழகத்தின் நலனை குறித்து யோசிக்கப் போவது இல்லை. அவர்களை பொறுத்த வரைக்கும் தேசியம் தேசியம் தேசிய நீரோட்டம் என்கிற பெயரில், அது உண்மையான தேசிய நீரோட்டம் கிடையாது, ஆனால் தேசிய நீரோட்டம் என்கிற பெயரில் மாநில உரிமைகளை எல்லாம் அவர்கள் பறிப்பார்கள். மாநில உரிமைகளை பறிப்பது மட்டுமல்ல, ஒரே இந்தியா, ஒரே மொழி, ஒரே நடைமுறை அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இந்த இந்தியாவின் பன்முகத்தன்மை அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த பன்முகத்தன்மையை வந்து சிதைப்பது அப்படின்றது தான் அவர்களுடைய நோக்கம். அந்த நோக்கத்திலேருந்து அவர்கள் மாறப்போவதில்லை. ஏன்னா அவர்களுடைய அடிப்படையை அங்கிருந்து ஆரம்பிக்குது. நீங்கள் RSS அடிப்படையை எடுத்து பாருங்கள், அவர்களுடைய அடிப்படை சித்தாந்தமே அதுதான். பன்முகத்தன்மைக்கு அவர்கள் எந்த இடத்திலும் மரியாதை கொடுக்க மாட்டார்கள், வெளியில் காண்பித்துக் கொள்வார்கள். அடிப்படை என்னன்றதை எடுத்து பாருங்கள், அடிப்படை சித்தாந்தம் என்ன? நீங்கள் பாரத் மாதா கி ஜெயினி இங்கே சொல்லணும், ஏன் தமிழ் தாய் வாழ்கன்னு சொல்கிறதுக்கு உன்னால ஏன் முடியல?
அதுவும் பாரதத்துக்குள்ள தானே வருது நீங்கள் சொல்கிற மாதிரி.
நீ மகாராஷ்டிராவுக்கு போனால் சிவாஜி மகாராஜ் கி ஜெயின்னு தானே சொல்கிற, ஏன் உன்னால் இங்கே சொல்ல முடியல? சரியா? அப்போது அந்தந்த மாநிலத்திற்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்கு இல்லையா? இந்த தனித்தன்மையை இவர்கள் மெதுவாக அழிக்க வேண்டும். அதற்கு இவர்கள் உறவாடி கெடுப்பார்கள். அதாவது இவர்கள் தமிழை நேசிப்பது போல ஏதாவது ஒரு திட்டத்திற்கு தமிழ் பெயர் வச்சுருக்காங்களா?
இல்லை
மத்தியில் இருக்கக்கூடிய 22 மொழிகளில், இந்தியாவில் இருக்கக்கூடிய 22 மொழிகளில் தமிழும் முக்கியமான மொழி. பிரதமர் சொல்கிறார் தமிழ்தான் மூத்த மொழி அப்படின்ட்டு. சரி, மூத்த மொழியில் நீங்கள் ஒரு பெயரை வைத்திருக்கிறீர்களா? ஒரு திட்டத்திற்காக வைத்திருக்கிறீர்களா? ஏன் வைக்கல? ஒரு கட்டிடத்திற்கு வைத்திருக்கிறீர்களா?
இல்லை,
ஏன் வைக்கல? ஏன் வைக்க முடியல?
ஏன்னா அவங்களுக்கு இங்கே எதுவும் ஸ்கோப் இல்லைல்ல சார்.
அதுதான் சொல்கிறேன். அப்போ ஸ்கோப் இருந்தால் வைப்பீங்க. அப்போ உணர்வு என்பதெல்லாம் லொல்லாய் ஏமாத்து வேலை.
ம்.
உங்களுக்கு இங்கே கால் பதிக்க வேண்டும். இங்கே கால் பதிக்கணும்னா இங்கே பெரிய உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல் என்னென்னா, நீங்கள் வட மாநிலத்தில், அதாவது கர்நாடகா வரையில் நீங்கள் செய்யக்கூடிய மதவாத அரசியல் என்பது இங்கே எடுபடாது. திருப்பரங்குன்றம் வரைக்கும் நீங்கள் அதை முயற்சி செய்கிறீர்கள், எடுபடாது. ஏன் எடுபடாது என்றால் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் தன்மை என்பது வேறு.
ஆரம்பத்திலேருந்து நான் சொல்கிறேன், கேரளா வரைக்கும் இருக்கக்கூடிய தன்மை வேறு, கர்நாடகா வரைக்கும் இருக்கக்கூடிய தன்மை வேறு. இந்த பகுதி மதராஸ் மாகாணத்தில் இந்த தமிழ்நாடு பகுதி இருக்கு இல்லையா, இங்கே இருக்கக்கூடிய அரசியல் தன்மை என்பது வேறு. இங்கே மதம் என்பது அரசியல் கலக்காத ஒன்றாக இருக்கிறது. அப்போ ஏன்னா அது உங்களுக்கே தெரிஞ்சதுனால தான் ஜனசங்கத்துடைய முதல் தலைவர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் கிறிஸ்துவர். இங்கே நான் சொல்கிறது தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும்.
ம்.
ஏன் அப்படி வச்சிங்க?
இங்கே மத பூசல்கள் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய இங்கே மத பூசல்கள் இல்லாமல் இல்லை, இங்கே ஒன்றும் அங்கே ஒன்றுமாக. இப்போ நீங்கள் கீழக்கரையில் எடுத்தீங்கன்னா இருக்கலாம், சரியா? ஒரு சில பகுதிகளில் கோயம்புத்தூர் போன்ற ஒரு சில பகுதிகளில் இருக்கலாம். ஆனால் பரவலாக மதம் சார்ந்த மதவாத அரசியல் என்பதனை ஏற்காத ஒரு மாநிலமாக இந்த மாநிலம் இருக்கிறது. ஏன்னா அதற்கான சூழல் இங்கே ஏற்படலை. இப்போ நீங்கள் திப்பு சுல்தானுடைய ஆதிக்கம் இருந்த கர்நாடகா பகுதியில் எடுத்தீங்கன்னாக்கா அங்கே இந்துக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால் அவர்கள் வந்து எழுத்து திரும்பி அடிப்பது அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா அது இயல்பாகவே இருக்கக்கூடியது, சரியா? கேரளாவிலையும் அதே மாதிரி மொப்ளா ரைட்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால் அவர்கள் வந்து எதிர்வினை ஆட்டுகிறார்கள். அங்கே சைசபிள் பர்சன்டேஜ் இருக்காங்க, கிட்டத்தட்ட 26% இருக்காங்க அங்கே. யார்? முஸ்லீம்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா 16% இருக்காங்க.
ம்.
ஆந்திராவில் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 12% இருக்காங்க. தெலுங்கானாலையும் அதேமாதிரி 12-13% வரைக்கும் இருக்காங்க. தமிழ்நாட்டில் 5-6% தான் இருக்காங்க. ஏன்?
எதனால் சார் காரணம்?
ஏன்னா இங்கே மதம் என்பதனை கத்தி முனையில் யாரும் மாற்றலை. இந்த பகுதிகளெல்லாம் அது நடந்தது கத்தி முனையில், இங்கே அது நடக்கலை. இங்கே மதத்தை அந்த அந்த கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டு மனமாற ஏற்றுக்கொண்டு மாறியவர்கள் தான் அதிகம். அவ்வாறு மாறியவர்களுக்கு கசப்புணர்வு அப்படின்றது எதிர்த்தரப்பிலிருந்து இல்லை. ஏன்னா அவங்க கத்தி முனையில் மாற்றலை. இங்கே மதுரையில் வந்து இஸ்லாமிய படையெடுப்பு நடந்தது. மதுரையில் எப்போவுமே பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி இந்துக்கள் வந்திருப்பாங்க, இவங்க வந்திருப்பாங்க, அவங்க வந்திருப்பாங்க, இப்படின்னு ஒரு 100 கிட்டத்தட்ட ஒரு 60லேருந்து 70 ஆண்டுகள் அப்படி இருந்துக்கணும் இங்கே.
சண்டை வெட்டி கொண்டு
அப்போ கூட கத்தி முனையில் மதம் மாறியது அப்படின்றது பெருசாக நடக்கலை.
மற்ற மாநிலங்களில் நடந்த அளவுக்கு இங்கே நடக்குது.
நடக்கலை. அதனால இங்கே கசப்புணர்வு கிடையாது.
நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய பிராமணர்களே எடுத்துக்கோங்களேன், பெரிய அளவில் அவர்கள் தாக்கப்படலை. அதனால் அவர்கள் இயல்பாகவே பார்த்தீங்கன்னாக்க அவர்கள் சாத்வீகமான ஒரு குணம் கொண்டவர்கள், எதிர்த்து பேசாதவர்கள். இப்படின்னு ஏன் இருக்காங்கன்னா அவங்களுக்கு போர்க்குணம் என்பது தேவைப்படலை. இப்போ நீங்கள் அதே மகாராஷ்டிரா எடுத்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பிராமணர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க போர்க்குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். தேசாஸ்தா பிராமின்ஸ், கொங்கணாஸ்தா பிராமின்ஸ் இப்படி இருப்பாங்க, போர்க்குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. கேரளாவில் எடுத்தீங்கன்னா நம்பூதிரி போர்க்குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. இங்கே அதற்கான அவசியம் இல்லை. ஏன்னா இங்கே அவர்களுக்கு அச்சுறுத்தலோ துன்புறுத்தலோ ஏற்படலை. இங்கே ஒரு துன்புறுத்தலோ ஒரு அச்சுறுத்தலோ அதிகமாக இருந்தால் தான் நீங்கள் அது வெடித்து சிதறி நீங்கள் எதிர்ப்பு தெரிவிப்பீங்க, ரிவோல்ட் பண்ணுவீங்க இல்லையா? அந்த ரிவோல்ட் பண்ணுறதுக்கான அவசியமே இங்கே ஏற்படலைல்ல.
ம். ம். நிச்சயமா.
அதனால் இவர்கள் அந்த தன்மையே அவங்க டிஎன்ஏ படியே அவங்க அப்படியே காலங்காலமாக அவர்கள் சாத்வீகமாகவே இருந்து பழகிவிட்டார்கள். ஸோ இந்த மண்ணுடைய தன்மை வேறு, இந்த தன்மைக்குள்ளே அவங்க வருவதற்கு அவர்களால் முடியவில்லை என்பதனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? இந்த தமிழ் மூத்த மொழின்னு பிரதமரை வைத்து பேச வைப்பது, இல்லை அதுக்கப்புறம் முருகன் அப்படின்னு கிளம்புவது. இந்த முருகன் அப்படின்ற கான்செப்டை முதன் முதலில் எடுத்தது சீமான். சீமான் எடுத்ததற்கு இவர்களைப் போல ஒரு குறுகிய பார்வை கிடையாது. இது நான் சீமான் நான் சொல்லியிருக்கேன். சீமான் கையில் எடுத்தது எதற்குன்னா முப்பாட்டன் என்கிற அந்த முன்னோர் மூத்தோர் முன்னோர் வழிபாடு முறையை எடுத்து அவர் பண்ணுறார். தி கந்தர் சந்தைமர் அப்படின்ற அந்த வரலாற்று ஆசிரியர், ரஷ்ய வரலாற்று ஆசிரியர் அவர்.
ம்.
கந்தர் சந்தைமருடைய அந்த இதை எடுத்தீங்கன்னாக்க, அவங்களுடைய ஆராய்ச்சி எடுத்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த மூத்தோர் வழிபாடு குறித்தெல்லாம் அவர் ஆராய்ச்சி நிறைய பண்ணியிருக்கார். இந்த ஆராய்ச்சிகளை எடுத்து பார்த்தீங்கன்னாக்க முப்பாட்டன் முருகன் அப்படின்றது, மூத்தோர் வழிபாடு அப்படின்றது இங்கே இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள், அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய இந்த ஊர் ஊராக போகிறாங்க பாரு, நொமேட்ஸ் அப்படின்ட்டு போகிறாங்க இல்லையா, இந்த மக்கள் மத்தியில் இருந்திருக்கு. இது எங்கே வரைக்கும் போயிருக்குன்னா ஒரு பக்கம் ஒரிசா வரைக்கும் போயிருக்கு, இன்னொரு பக்கம் மகாராஷ்டிரா வரைக்கும் இது போயிருக்கு. மகாராஷ்டிராவில் இன்றைக்கி இருக்கக்கூடிய கந்தோபா விதோபா அப்படின்னு சொல்லி இந்த வழிபாடு இருக்குது. இன்று வரையில் இருக்கக்கூடிய அந்த வழிபாட்டுக்கெல்லாம் வந்து முதல்ல இருந்த இது என்னென்னா இதுதான், நாடோடிகள் இங்கிருந்து அங்கு சென்று அவர்கள் இந்த வழிபாட்டை கொண்டு வந்திருக்கிறார்கள் அப்படின்னு இதெல்லாமே வந்து வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள், ஆதாரத்தின் அடிப்படையில் பதிவு செய்கிறார்கள். ஒருவருடைய தொன்மை, ஒரு இனத்துடைய தொன்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மூத்தோர் வழிபாட்டிலிருந்து நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இதைத்தான் அடிப்படையாக வைத்து மூத்தோர் வழிபாடு, முப்பாட்டன் வழிபாடு என்பதனை சீமான் சொல்கிறார். நீ முருகன் வழிபாடுன்னு சொல்றதை எதை வச்சு சொல்ற நீ?
வெறும் அரசியல் ஆதாயத்துக்காக மட்டும் தான்
வேற என்ன இருக்க முடியும்? ஏன்னா இந்துக்களுடைய கடவுள் அப்படின்னு நீ கொண்டு வர பிரதான கடவுள், இந்துக்களுக்கு பல கடவுள்கள் இருக்காங்க, ஊர்காவல் தெய்வங்கள்லேருந்து ஆரம்பித்து பல கடவுள்கள் இருக்காங்க, சரியா? அப்போது இதில் நீ முருகனை பிரதானப்படுத்துவது, சீமான் முருகனை பிரதானப்படுத்துவது எதற்காக?
தமிழ் கடவுள்
தமிழ் கடவுள் என்பதை விட மூத்தோர் வழிபாடு, முன்னோர் வழிபாடு,
முப்பாட்டன் சொல்லிட்டு
முப்பாட்டன் அப்படின்றது இதை அடிப்படை. அதாவது இந்த இனத்தின் தொன்மையை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மூத்தோர் வழிபாடு, முப்பாட்டன் வழிபாட்டிலிருந்து நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நாங்கள் இருக்கோம், நான் பிராமண சமூகத்தைச் சேர்ந்தவன். நாங்கள் வந்து ஒரு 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 பூஜை செய்கிறோமோ இல்லை ஒரு திதி கொடுக்குறோமோ இந்த மாதிரி இருந்தால் எங்களுடைய 5 தலைமுறைகள் இவர்கள் எல்லோரையும் நாங்கள் நினைவு கூர்ந்து அதை கொடுக்க வேண்டும் அப்படின்னு இருக்குது. அப்போ இந்த 5 தலைமுறைகள்னு இருக்கு இல்லையா, ஏன் நாங்கள் அதை வைக்கணும்? ஏன்னா எங்களுடைய வழிமுறை என்னன்றது நாங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுனால இந்த 5 தலைமுறைகள் அப்படின்னு வைக்கிறோம். இப்போ அதுக்கு முன்னாடி எங்களோட தாத்தா அவர் அதுக்கு முன்னாடி ஒரு 5 தலைமுறைகள் அப்படின்னு தானே வச்சுருப்பாங்க. இது ஏன் வருகிறது?
காலங்க.
ஏன்னா நம்முடைய வழிமுறை என்ன அப்படின்றத தெரிந்து கொள்ள வேண்டும் என்றதுக்கு தான். சரியா? அதைத்தான் அழகாக சீமான் இந்த முருக வழிபாடு என்பதனை பிரதானப்படுத்தி சொன்னார். வேற ஒன்றுமே கிடையாது.
ஆனால் சார், இப்போ நம்ம பேசிகிட்டு இருந்த அந்த கோபேக்
அப்போ இது ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க.
அவர்கள் முருகரை வந்து நாடுவதும் இவர் முருகர்
கொண்டு வருவதற்கும் இவர் கொண்டு வருவதற்குமான வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கோங்க. இது இனத்தின் தொன்மையை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இவர்கள் கொண்டு வந்தது. இவர்கள் இந்துக்களாக ஒன்றிணைவோம், இந்துக்களாக ஒன்றிணைவோம் சொல்லி அத்தனை பேரும் கொண்டு போய் பாஜகவுக்கு ஓட்டு போடணுன்றதுக்காக கொண்டு வந்தது. சீமான் நீ முருக வழிபாடு செய்து எனக்கு ஓட்டு போடுன்னு சொன்னாரா?
இல்லை,
ஆனால் இவர்கள் வேலை தூக்கி பிடிச்சிக்கிட்டு எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றாங்க. புரிஞ்சுதா?
புரியுது.
வித்தியாசம் தெரியுதா? இவ்வளவுதான்.
ஓகே சார், இதை தொடர்ந்து வந்து நம்ம பேசிட்டு இருந்த GetOut Modi & Stalin அந்த விவகாரத்தில் வந்து சீமானால இந்த ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ணுறதுக்கு காரணம் வந்து பாஜகவை காப்பாற்றுறதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு திமுக குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே சார்.
உங்கள் ரெண்டு பேருமே வேண்டான்றோமே,
அதை அவங்க பார்க்கவே இல்லை.
உங்கள் ரெண்டு பேரையும் தானே நாங்கள் சொல்கிறோம், உங்கள் ரெண்டு பேரையும் தானே பார்த்து சொல்கிறோம். உங்கள் பொங்க சோறு வேணாம், பூசாரித்தனமும் வேணாம், போங்கடா வெளியிலன்னு நாங்கள் ஏன் சொல்கிறோம்? ஏன்னா பாஜக என்பது தேசிய அளவில் இருக்கக்கூடிய திமுக, திமுக என்பது தமிழக அளவில் இருக்கக்கூடிய பாஜக. ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசமே கிடையாது. எந்த விஷயத்தில் எடுத்தீங்கனாலும் எந்தத்துக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. என்ன, இது குடும்ப கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கார்ப்பரேட் கம்பெனி, அது கார்ப்பரேட் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இயக்கமாக இன்றைக்கி மாறி இருக்குது. இவ்வளவுதான் வித்தியாசம். மற்றபடி வேறு எந்த பெரிய வித்தியாசமும் கிடையாது.
எடப்பாடி அவர்கள் வந்து இந்த விதத்தில் வந்து சைலண்டாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. பிரச்சனை மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் உங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள சோசியல் மீடியா சண்டை போட்டிருக்கீங்க, அதில் ஏன் நாங்கள் உள்ளே வரணும்னு சொல்லிட்டு அதிமுகவினரும் வந்து சொல்கிறாங்க.
நான் இதில் என்ன அதிமுக சொல்கிறது? இது அதிமுக ரொம்ப தெளிவாக சொல்லி, நாங்கள் ஆட்சியில் இருந்த வரைக்கும் இந்த பிரச்சனையே இல்லையே. நீங்கள் ஆட்சியில் இருந்து தானே அந்த சடுகுடு விளையாட்டு விளையாடுறீங்க. நாங்கள் ஆட்சியில் இருக்கும்பொழுது இந்த பிரச்சனையே இல்லையே. இவங்க எப்பவும் காலங்காலமாக இப்படித்தாங்க. திமுக பேச்சு தான் வாய் கிழியும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்க நீ இவங்களுடைய செயல்பாடுன்னு எடுத்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. இப்போ தமிழுக்காக இவர்கள் என்ன செய்தார்கள்? நான் சொல்கிறேன், தமிழுக்காக அதிமுக என்னென்ன செய்ததுன்னு நான் சொல்கிறேன். முதல் முதலில் மாநிலங்களவையில் செம்மொழி அந்தஸ்து என்பதனை தமிழுக்குத்தான் வழங்க வேண்டும் என்று சொல்லியவர், முழங்கியவர் செல்வி ஜெயலலிதா அவர்கள்.
அது எப்படி சொல்கிறாங்க? யாருக்கு அந்த துணிச்சல் வரும்? என்ன சொல்கிறாங்க? நீங்கள் செம்மொழி அந்தஸ்து என்பதனை ஒரு மொழிக்கு வழங்க வேண்டும் என்றால், இந்த மண்ணில் பிறந்த மொழி என்றால் அது தமிழுக்கு மட்டும்தான் நீங்கள் வழங்க முடியும். சமஸ்கிருதத்துக்கு கூட நீங்கள் வழங்க முடியாது என்பதனை பதிவு செய்கிறார். அது மட்டுமல்ல, உலகிலேயே லத்தீனம், கிரேக்கம் அதையெல்லாம் விட தொன்மை வாய்ந்த தமிழ் என்று சொல்கிறார், பதிவு செய்கிறார். செம்மொழி அந்தஸ்தை தமிழுக்கு மட்டும் கொடுங்கள் என்று கேட்டவர், முழங்கியவர் செல்வி ஜெயலலிதா அவர்கள். 8ஆம் உலகத்தமிழ் மாநாட்டையும் நடத்தினார். இல்லை, அவருக்கு முன்னாடி எம்ஜிஆர் அவர்கள் 5ஆம் உலகத்தமிழ் மாநாடு. அது மட்டும் இல்லாமல் தமிழுக்கு ஒரு பல்கலைக்கழகத்தையும், இந்த ஆசியாவிலேயே ஒரு மொழிக்கு ஒரு பல்கலைக்கழகத்தை கொண்டு வந்தவர் எம்ஜிஆர் தான். இவங்க தான் அதை செஞ்சாங்க. சரியா, நீ என்ன பண்ண? என்ன பண்ண? வாழ முடியாதவர்கள் நாவல் எழுதின, நாராசமான எழுத்துக்களால் நிரம்பிய நாவல்களை எழுதிட்டு இருந்த. இவ்வளவுதான். வேற என்ன நீ தமிழுக்கு பண்ணியிருக்க? நீ என்ன பிடுங்கிட்ட? சோனியா காந்திகிட்ட போய் உட்காந்துக்கிட்டு செம்மொழி அந்தஸ்து கொண்டு வந்த, எப்படி தமிழுக்கு 2500 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது அப்படின்னு நீ அந்தஸ்தை கொண்டு வர. கூட மலையாளம், தெலுங்கு, கன்னடம் எல்லாவற்றுக்கும் சேர்த்து தமிழுக்கும் சேர்த்து பிச்சை போட்டாங்க 2500 ஆண்டுகள்னு. இவங்க யார்? யார் அது? சோனியா காந்தி. தமிழுக்கு 2500 ஆண்டுகள் தான் தொன்மைன்னு சொல்கிறதுக்கு சோனியா காந்தி யார்? நீ ஏன் சொல்கிற வந்து என்ன இரும்பு காலம் 4000 ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்திருக்கிறது இரும்பு காலம், நாங்கள் கண்டுபிடித்து விட்டோம். நீயும் கண்டுபிடிக்கல அதை. அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்த பொழுது பிப்ரவரி 2021 அது அந்த ஆராய்ச்சி அறிக்கை வந்து விட்டது. அப்போ தேர்தல் நடந்து கொண்டிருந்த அந்த தேர்தல் அறிவிப்பு வரப்போகிற அந்த ஒரு பரபரப்பில் இருந்ததுனால அதை பற்றி பெருசாக யாரும் பேசலை. 4 ஆண்டுகள் சும்மா இருந்துவிட்டு சீமான் வந்து இந்த ஈவேரா விவகாரத்தை ஆரம்பித்த உடனேயே மடைமாற்றம் செய்வதற்காக எதை தின்றால் பித்தம் தெளியும்னு இதை கொண்டு வந்து நீ இரும்பு காலம் 4000 ஆண்டுகள், 4000 ஆண்டுகளுக்கு முன்னர் இரும்பை கண்டுபிடித்து விட்டான் தமிழன் என்று நீ சொல்லப் போகிறாய் என்றால், இரும்பு என்பது அப்படியே இயற்கையாக இருக்கக்கூடியதா? இல்லை, உருவாக்கப்பட்டது இல்லையா?
இல்லை,
அப்போ அது உருவாக்கம் என்றால் தொழில்நுட்பம் இருந்திருக்கணும். தொழில்நுட்பம் இருக்கணும்னா மொழி இருந்திருக்கணும். அப்போ மொழி இரும்பு காலத்திற்கு முன்னால் இருந்திருக்கணும் இல்லையா? அப்போ இரும்பு காலத்திற்கு முன்னால் அந்த மொழி இருந்திருக்கிறது என்றால் திருவள்ளுவன் அந்த காலத்தில் தானே இருந்திருக்கணும்.
நிச்சயமா.
இரும்பை கண்டுபிடிக்கிற அளவுக்கு தொழில்நுட்பம் இருந்திருந்தால் திருக்குறள் எழுதும் அளவிற்கு அவனுக்கு அந்த மொழி அறிவு இருந்திருக்கும் இல்லையா? அப்போ அது 4000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தானே இருந்திருக்கும். யார் கருணாநிதி? யார்? வள்ளுவன் பிறந்தது கிமு 31ஆம் ஆண்டு என்று சொல்வதற்கு நீ யார்? கசட்டில் வெளியிடுறதுக்கு, வள்ளுவனுக்கு பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு நீ யார்?
வள்ளுவனுக்கு பிறப்புச் சான்றிதழ் கொடுப்பதற்கு நீ யார்? உன் அப்பன் யார்? கிமு 31ஆம் ஆண்டுல நீ வந்து வள்ளுவன் பிறந்தான்னு சொல்ற, எந்த அடிப்படையில் சொன்ன? எந்த ஆராய்ச்சியின் அடிப்படையில் சொன்ன? நீ யார்? நீ முதலமைச்சர், அவ்வளவுதானே? நீ என்ன தமிழ் வரலாற்று ஆசிரியரா? இல்லை நீ ஆராய்ச்சி செஞ்சியா?
இல்லை,
கிமு 31ஆம் ஆண்டு திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு அப்படின்னு சொல்லி நீ கெசட் வெளியிடுற முதலமைச்சரா, உனக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? வள்ளுவனுக்கு வெறும் 2000 ஆண்டுகள் தான் சொல்வதற்கு நீ யார்? எதற்காக என்றால் இங்கே பிற மொழிகள் தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இவை அனைத்திற்கும் சமகாலத்தில் தான் வள்ளுவன் இருந்திருக்கிறான், வாழ்ந்திருக்கிறான்னு காண்பிப்பதற்காக நீ அதை செஞ்சிருக்க அப்படின்னு நான் சொல்றேன். நான் இந்த குற்றச்சாட்டை பகிரங்கமாக வைக்கிறேன். அப்ப தமிழின் பெருமையை குலைத்தது யாரு? நீங்கள் தான். இதிலே அதிமுக இழுக்கிறீங்க. நீ போடுவ லாவணி கச்சேரி, அவன் போஸ்டர் ஓட்டுறன்னுவான், இவன் வந்து இந்த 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 மாதிரி கெட் அவுட் மோடின்னு சொல்லுவான். இது ரெண்டுத்துக்கும் நாங்கள் தான் கிடச்சோமா? எங்களுக்கு மக்கள் பிரச்சனைகள் கவனிப்பதற்கு நிறைய இருக்கிறது. இங்கே அன்றாடம் ஒரே நாளில் 12 பாலியல் பலாத்கார சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது. நேற்று மட்டுமே இவர்கள் இந்த லாவணி கச்சேரி போட்டுக் கொண்டிருந்த அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா 12 சம்பவங்கள் ஒரே நாளில் தமிழகம் முழுவதும். போதை கலாச்சாரம் கரை புரண்டு ஓடுகிறது, கள்ளச்சாராயம் கரை புரண்டு ஓடுகிறது. இதெல்லாம் தான் எங்கள் பிரச்சனை, மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகள். சாம்சங் ஊழியர்கள் இங்கே இன்னி வரைக்கும் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ வரைக்கும் ஆட்களை நீக்கிட்டே வராங்க.
அதை பற்றி கேட்கறதுக்கு இங்கே ஆள் இல்லை. மாறாக நீங்கள் இந்த சண்டையை போட்டுக் கொண்டிருப்பீர்கள் என்றால் இதில் வந்து கும்மி அடிப்பதற்கு நாங்கள் என்ன உங்களை போல வேலை இல்லாமல் அமர்ந்திருக்கிறோமா?
ஓகே சார், இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து வந்து தொடர்ச்சியாக வந்து வழக்குகள் சம்மன்கள் அனுப்பப்படுது. தொடர்ச்சியாக வந்து சீமான் அவர்களை வந்து வழக்குகளை அலைய விட்டு அரசியலை விட்டு ஒதுக்கி வைக்க வேண்டும்னு சொல்லிட்டு அரசு வந்து முடிவு பண்ணுதா?
நீங்கள் எவ்வளவு எவ்வளவு சம்மன்கள் அனுப்புகிறீர்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு அவர் மீது களங்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, அல்லது எவ்வளவு நீங்கள் அவளுக்கு காவல் நிலையங்களுக்கோ அல்லது நீதிமன்றங்களுக்கோ அலைக்கழிக்கிறீர்களோ, அவ்வளவுக்கு அவ்வளவு அவர் பலம் பெறுவார்.
ஆனால் சார் தொடர்ச்சியாக
நீங்கள் நினைப்பது போல அவரை நிலைகுலையே செய்யலாம் என்று நினைத்து நீங்கள் செய்யக்கூடிய எதுவும் அவரை பலப்படுத்த தான் செய்யுமே தவிர்த்து அவரை ஒரு காலம் அது வந்து பலவீனப்படுத்தாது.
சார் வழக்குகளே அலைஞ்சிட்டா கட்சி பணிகளை எப்படி சார் சீமான் அவர்கள் மேற்கொள்வார்?
நீ வழக்கு போடுப்பா, இன்னும் இன்னும் துரிதமாக ஒர்க் பண்ணுவார். இதுக்கு முன்னாடி 20 மணி நேரம் வேலை செஞ்சாருன்னா 22 மணி நேரம் வேலை செய்ய போகிறாரு, அவ்வளோதானே. நான் சீமானுடன் பழகிய காரணத்தினால சொல்கிறேன், நான் சீமானை பற்றி தெரிந்திருக்கின்ற காரணத்தினால நான் சொல்கிறேன். இதையெல்லாம் செய்து நீங்கள் நிலைகுலைய செய்ய முடியாது.
ஆனால் இதை வைத்து முடக்கி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு திட்டம் தீட்டுறது.
நீ முயற்சி பண்ணு, அது முயற்சி பண்ணலாம். நீங்கள் காலங்காலமாக இதானே பண்ணுறீங்க. நீங்களாக தான் ஒருத்தரை உருவாக்குவீங்க.
திமுகவுக்கு எதிராக திமுகவே தான் உருவாக்கும். சரியா? ஏன்னா அவங்களுடைய செயல்பாட்டினால உருவாங்க, அப்புறம் அடி வாங்கும், அவங்கள்ட்டே அடி வாங்கி போய் ஒழிஞ்சிக்கும். இதுதான் திமுகவுடைய வரலாறு.
பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக வந்து தற்போது வந்து கண்டுக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு அவங்களும் சொல்கிறாங்க. சீமானவர்களை நாங்கள் கண்டுக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் தொடர்ச்சியாக வழக்குகள் வந்து போடுறாங்க அவர் மேலே.
இல்லை, பிரதான எதிர்கட்சியான அதிமுக புரியல எனக்கு என்ன சொல்கிறீங்க.
கண்டுக்காமல் இருக்கிறதும் பிரதான எதிர்கட்சி அதிமுக இருக்குது, அவங்கள வந்து நான் பெருசாக பார்க்கறது இல்லைன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் வந்து சொன்னார். நாம் தமிழரையும் வந்து பெருசாக நாங்கள் பார்க்கறது இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர்கள் மீது வந்து வழக்குகள் வந்து போடுறாங்க.
அவர் எதையுமே பெருசாக பார்க்கறதில்ல. அவர் எதையுமே பெருசாக பார்க்குற மாதிரி தெரியலையே. அவர் தன்னை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறார், மற்றதை பற்றி பார்ப்பதாக எனக்கு தெரியல.
இதை தொடர்ந்து இறுதியாக சார், அப்பா என்று ஸ்டாலின் அவர் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டுறாரு. அப்பா என்று சொல்வதற்கு வந்து அவருக்கு தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சீமான் வந்து காட்டமாக விமர்சிச்சிருக்காரு. இந்த காட்டமான விமர்சனத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
இதான் நீ அப்பான்னு நீ சொல்லி நீ மக்கள்கிட்ட போயேன், நீ எதுக்கு நீ வேணாம் போப்பான்னு வாங்க மக்கள். சரியா? உன்னையெல்லாம் அப்பா என்று அழைப்பதற்கான தகுதி இல்லைன்றதை விட உன்னை எதற்காக நாங்கள் அழைக்க வேண்டும் என்ற கேள்வியை முன்வைக்கணும் ஸ்டாலின். எதுக்கு நாங்கள் உன்னை அழைக்கணும்? நீ என்ன பண்ணி கிழிச்சு விட்டேன்னு உன்னை அப்பான்னு அழைக்கணும்.
அதாவது போராட்டத்தெல்லாம் கூப்பிட்றாங்கன்னு தானே சார் சொல்கிறாங்க.
யார் கூப்பிட்றாங்க? காசு கொடுத்து கூப்பிட வைக்கிற நீ. யார் கூப்பிட்றாங்க? உன் பிள்ளையே உன்னை கூப்பிட்றதில்ல அப்பான்னு. யார் கூப்பிட்றாங்க உன்னை?
நல்லாட்சி தருகிறோம், 1 லட்சம் போராட்டத்துக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்கோம்லாம் சொல்கிறாங்க.
நல்லாட்சி தரக்கூடியவர்கள் அப்பா என்று அவர்களாக அழைக்கணுமே தவிர நீ வந்து ஒரு வீடியோ போட்டு ஒரு காமெடி பண்ணிகிட்டு இருக்கக்கூடாதுல்ல. உட்காந்துக்கிட்டு என்னை அப்பா என்று அழைக்கிறார்கள், என்னை அப்பா என்று அழைக்கிறார்கள் நீயே சொல்லிட்டு இருந்தா நான் யாரும் கூப்பிடலையே உன்னை,
மக்களை யாரும் கூப்பிடல, அவரே அவருக்கு
நான் யாரும் உன்னை கூப்பிடலையே. உன்னை நாங்கள் ஸ்டாலின் கூட கூப்பிட முடியாது. ஏன்னா ஜோசப் ஸ்டாலின் வேறு, நீ ஜோக்கர் ஸ்டாலின். இல்லை, உன்னை எதுக்கு நாங்கள் வந்து உன்னை ஸ்டாலின்னே கூப்பிட மாட்டோம் நாங்கள். அப்புறம் தானே அப்பான்னு கூப்பிட. உன்னை கடைஞ்சிரு, நீ டேடி கிடையாது.
பல்வேறு கேள்விகள் தெளிவாக இருந்துச்சு. நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.